அருட்புகழ் கணபதி போற்றி. நினைமிகத் துதித்தோம் வருவாய் போற்றி. பிரணவ எழுத்தே இறைவா போற்றி. கஜமுக அரசே கணபதி போற்றி. இகபர சுகங்கள் தருவாய் போற்றி. மோதகம் படைத்தோம் முக்தா போற்றி. வேதங்கள் உணர்ப்பாய் வேந்தே போற்றி. தர்ப்பை மாலைகள் அணிந்தாய் போற்றி. சர்ப்பம் இடைதனில் புனைந்தாய் போற்றி. முப்புரி நூல்தனை கொண்டாய் போற்றி. மும்மலப் பகைதனை வென்றாய் போற்றி. மூஞ்சூறு வாகனம் உடையாய் போற்றி. ஏங்கும் மனங்களை அடைவாய் போற்றி. முக்கண் அரசே முதல்வா போற்றி. என்றும் வருவாய் இறைவா போற்றி. கற்கும் வேதப் பொருளே போற்றி. பொற்பதம் போற்றி புதல்வா போற்றி. அற்புதா போற்றி சற்குணா போற்றி. கற்பவர்க் கருளும் கற்பகம் போற்றி. தும்பிக்கையோனே துதித்தோம் போற்றி. உன் தம்பியின் தலத்தில் துணை நின்றாய் போற்றி. கரிமுகனே போற்றி. கணேசனே போற்றி. பணிந்தோர்க்கு அருளும் பதியே போற்றி போற்றி போற்றி. முற்றிற்று.